எங்களுடைய சஹாபாக்கள், நபித்தோழர்கள், உமர் இப்னுல் ஹத்தாப் ரதியல்லாஹு அவர்கள், அவர்களுடைய கடைசி சந்தர்ப்பம் சக்கராத்துடைய நிலையிலே அவர்கள் இருக்கின்றார்கள். மயக்கமுற்ற நிலை அவர்களுக்கு ஏற்படுகின்றது. எப்போது மயக்கம் தெளிந்து விடுகின்றார்களோ அந்த நேரத்திலே அஸ்ஸலா அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகை, என்னை தொழுகைக்காக அழைத்துச் செல்லுங்கள் என்று அவர்கள் சொல்கின்றார்கள் என்றால் அந்த சக்ராத்துடைய நேரத்திலும் அவர்கள் தொழுகையை விடவில்லை. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி சந்தர்ப்பம், நோயுற்றிருக்கின்றார்கள், படுக்கையிலே இருக்கின்றார்கள். என்ன செய்கின்றார்கள்? அலி ரதியல்லான் அவர்கள், மெக்கதாத் ரதியல்லான் அவர்களை அவர்களுடைய உதவியோடு இரண்டு பேருடைய தோள் புஜங்களிலே தொங்கியவர்களாக நபி அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? தொழுகைக்காக வருகின்றார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, பெரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் ரமதானில் மாத்திரம் கிடையாது, ஏனைய மாதங்களிலும் அந்த தொழுகைக்கான முக்கியத்துவத்தை நாம் கொடுக்க வேண்டும். யாரெல்லாம் அசானுடைய நேரத்திலே Masjid இலே சஃபில் இருந்து அந்த தொழுகைக்காக எதிர்பார்த்திருக்கின்றார்களோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகைக்காக எதிர்பார்த்திருக்கும் காலமெல்லாம் அவர்கள் தொழுகையிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள், தொழுகைக்கான கூலி அவர்களுக்கு கிடைக்கின்றது என்பதை அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள்.